அருட்பெரும் ஜோதி. வட்டி பிரச்சனை தலையை கொட்டிக்கிட்டே இருக்குங்க குருஜி. கடனை அடைக்கலான்னு முயற்சி பண்ணுனா கடனுக்கு மேல் கடனாகுது, வட்டிக்கு மேல் வட்டி ஆகுது. வட்டி அடைக்கிறதுக்கே கடனை தாங்க குருஜி வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வட்டி பிரச்சனை சரியாகிறதுக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம வாங்கின வட்டியை திருப்பி கொடுத்தோம்னா சீக்கிரமாக நம்ம வட்டி பிரச்சனையும் சரியாகும், கடன் பிரச்சனையும் சரியாகும். தை மாதத்துல வரக்கூடிய கரி நாள் என்று சொல்லக்கூடிய வட்டியை திருப்பி தரக்கூடிய நாள் என்ன என்ன எவ்வாறு செய்யணும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். இந்த பதிவை பார்த்து இதில் சொல்றதை செஞ்சா கடன் பிரச்சனை வட்டி பிரச்சனை தீரும் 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 நிச்சயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஏதோ ஒரு பிரச்சனையில எதிர்பாராம நம்ம கடன் வாங்கிட்டோம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணியும் நம்மளால கடன் அடைக்க முடியாம இருக்கு. ஏதாவது பண்ணி இந்த வட்டியாவது தீர்க்கலான்னு பார்த்தா வட்டிக்கு மேல் வட்டி பெருசு ஆகிட்டே இருக்கு. என்ன பண்றதுங்க? உண்மையா நேர்மையா உழையுங்க. பணத்தை நாலு மடங்கு பெருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் சூழல்களையும் உருவாக்குங்க. அப்படி வரக்கூடிய பணத்தை நான் சொல்லக்கூடிய நாளில் நீங்க வட்டியை திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வட்டி சரியாகும். இதை நான் நான் சொல்லலை, பஞ்சாங்க வழிமுறைப்படி நம்மளோட சித்தர்கள் சில சூட்சமமாக சொல்லியிருக்கக்கூடிய நாள் தான் கரிநாள். இந்த தை மாதத்துல நான்கு நாள் வருகிறது. அதுல முதல் மூன்று நாள் எப்ப அப்படின்னா பொங்கல்லையே வருது. சரியாக ஜனவரி பதினாலு, ஜனவரி பதினஞ்சு, ஜனவரி பதினாறு, அதுக்கப்புறம் ஜனவரி முப்பத்தி ஒன்று. இந்த நான்கு நாட்கள் தான் வட்டி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கரிநாள். இந்த நாள்ல என்ன பண்ணணும்? இந்த நாள்ல நீங்க காலை ஆறு மணிலிருந்து பதினோரு மணிக்குள்ள, காலை ஆறு மணிலிருந்து பதினோரு மணிக்குள்ள உங்க வீட்டுல உங்க குலதெய்வத்திற்கு ஒரே ஒரு ரூபாய் எடுத்து புனுகு தடவி மஞ்சள் தடவி ஒரு முடிச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு காணிக்கையை முடிச்சு எடுத்து வச்சு, இன்னைக்கு நான் வட்டியை திருப்பி தரப்போறேன், வட்டியில ஒரு பகுதியை திருப்பி தரப்போறேன், மிக விரைவில் இந்த வட்டி கட்டுற பிரச்சனை கடன் பிரச்சனை காணாமல் போகணும் என் குலதெய்வமே, அடுத்த முறை குலதெய்வம் கோயிலுக்கு வரும்போது இந்த காணிக்கையை உங்களுக்கு தரேன், என்ன நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு வேண்டிட்டு முடிச்சு எடுத்து வச்சிருங்க. அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தானியம், பச்சைப்பயிரையோ அல்லது பச்சரிசியோ கொஞ்சம் எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வடக்கு திசையில தூவி விடுங்க. எட்டு முறை வலதுபுறமாக, எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி.
வடக்கு திசையில் தூவி விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன வட்டிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை எடுத்து லைட்டாக புனுகு தடவி வேண்டிட்டு நான் சொன்ன நேரத்தில் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள பார்த்து நீங்கள் கிழக்கு திசையில் நிற்கிற மாதிரி நின்று இந்த பணத்தை வட்டியை திருப்பி தாருங்கள். அப்படி ஜனவரி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ஜனவரி முப்பத்தி ஒன்று எல்லா நாளுமே தரலாம். இப்பெல்லாம் எங்கேங்க குருஜி வட்டி வாங்குறதுக்கு நேராக போகிறோம், ஜிபே டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் கொடுங்க. அப்படி கொடுக்குறவங்களுக்கு என்னங்க ஆகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்ச பேராற்றல்ல இந்த நேரத்தில் யார் ஒரு விஷயத்தை செய்கிறாங்களோ அது அவங்க வாழ்க்கையில் மீண்டும் நடக்காத மாதிரி செய்துவிடும். அதுதான் கரிநாள். ஸோ அதைய இந்த பரிகார வழிபாடோடு சேர்ந்து செஞ்சீங்கன்னா மீண்டும் மீண்டும் வட்டி கொடுக்கறது இல்லாமல் நீங்கள் நின்றும், கடன் வாங்குறது இல்லாமல் நின்றும். அப்படின்னா என்ன, இந்த நாளில் செஞ்சீங்கன்னா எதிர்பாராத பணம் வரும், உங்கள் உழைப்புக்கேற்ற பணம் வரும். அதன் மூலமாக சரியாக இதே நாளில் திரும்ப திரும்ப வட்டி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வட்டி பிரச்சனை சரியாகிடும். குருஜி நான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறேன், அதுக்கும் வட்டி போகுது, அதுக்கு என்ன பண்ணுறது? அந்த நாளில் உங்கள் அக்கௌண்ட் வந்து சும்மாவாவது ஒரு அமௌண்ட்டை வட்டிக்குன்னு மனதார பிரார்த்தனை பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க. இந்த பிரச்சனை சீக்கிரமாக உங்களை விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி போய்விடும். ஸோ இதையை மனதில் வச்சுக்கிட்டு நமது அன்பர்களும் நண்பர்களும் தை மாதத்தோட வட்டி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கரிநாள் ஜனவரி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடந்தே தீரும். எவ்வளவு வட்டி கட்டலான் இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு தமிழனும் கடன் இல்லாமல் வாழணும், ஒவ்வொரு தமிழனும் கோடீஸ்வரனோட கோடீஸ்வர மனநிலையில வாழணும், ஒவ்வொரு தொழில் தமிழனும் செல்வ செழிப்போட வாழணும் அப்படிங்கிறதா என்னோட குறிக்கோள். அதற்கு பல்வேறு விதமான பயிற்சிகளை, பல்வேறு விதமான பரிகார பூஜைகளை ஸ்ரீ குபேர பீடத்தில் இருந்து வழிநடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள். தை பிறந்தால் வழி பிறப்பதைப் போல் நமது பயிற்சியை கற்றால் வாழ்நாள் முழுவதும் வளம் உங்களுக்கு பிறக்கும். பிறக்க வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.